ஜெ. ஜெயலலிதா என்னும் நான்,
ஓ. பன்னீர்செல்வம் என்னும் நான்,
கே. பழனிசாமி என்னும் நான்.
எங்க ஊரு ஒரு குக்கிராமம். காய்ச்சல் தலைவலிக்கு கூட ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா 40 கிலோமீட்டர் தூரம் போகணும். என் பொண்ணு நல்லா படிக்குங்க, அதுக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை. எனக்கும் என் மகளை டாக்டர் ஆக்கி இந்த ஊருக்கு ஒரு நல்லது என் மகன் மூலியமா நடக்கணுங்கிறது என்னோட நீண்ட நாள் கனவு. எப்படியோ கடனை உடனே வாங்கி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் சீட்டை வாங்கிட்டேன். புத்தகம் வாங்க கொள்ள காசு ஆகணும்னு நிலத்தை விற்க வேண்டியதான் நினைச்சிட்டு இருக்கும்போது என் மகளோட வாத்தியார் என்கிட்ட வந்து சொன்னாரு, 172 கோடி செலவுல 9 தளத்துல 5.5 லட்சம் புத்தகங்களோட அண்ணா லைப்ரரியை கலைஞர் உருவாக்கி இருக்காரு. பிள்ளை படிப்புக்கு தேவையான எல்லா புத்தகங்களும் அங்கேயே கிடைக்குமா. என்சைக்ளோபீடியா ஆஃப் ஹியூமன் பயாலஜி அப்படிங்கிற ஒரு புக்கோட விலை மட்டும் 2 லட்சம் ரூபாயாம். அதெல்லாம் அங்கேயே இருக்கான். எனக்கும் என் மகளுக்கும் அதை கேட்டு வயிற்றுல பாலை வாத்த மாதிரி இருந்துச்சு. இப்படி நாட்டில் எங்கேயோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கிற எங்களை மாதிரி ஏழைப்பாளைகளோட வீட்டு பிள்ளைகளும் படிச்சு டாக்டர் இன்ஜினியர் ஆகணும்னு அந்த மனுஷன் எவ்வளவு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ இதை ஏன் சொல்லுதுன்னு தானே நினைக்கிறிய, காரணம் இருக்கு. நூலகங்கள்லாம் கொளுத்தி விட்டுறானுவன். எல்லா நூலகத்தையும் சிதைக்கிறது தான் போர் தந்திரமா. அப்படிதான் நம்ம இந்த யாழ்ப்பாண நூலகம், நாலந்தா நூலகம், செர்பியா நூலகம், பாக்தாத் நூலகம்னு பல நூலகத்தை எரிச்சு விட்டானுவன். அந்த நூலகத்தெல்லாம் எரிச்சு அந்த மக்களோட அறிவாயத்தை அழிச்சு விட்டானுவன். பெரிய பெரிய படிப்புலாம் நமக்கு எதுக்குன்னு இருந்த காலம் போய் கல்வியை எல்லாருக்குமானதா உருவாக்கினதை இந்த பழி வாங்குற அரசியல் நோக்கத்தோட நம்ம அம்மையார் ஜெயலலிதா அண்ணா நூலகத்தில் இருக்கிற ஆடிட்டோரியத்தை கல்யாண மண்டபமாக்கி வாடகைக்கு விட்டு சம்பாதிக்க முடிவு பண்ணாங்க. அதான் அன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்க அறிவார்ந்த ஆசான்கள் பலர் தடுத்தாங்க. அப்படி பண்ணதுனால தான் இன்னைக்கு என் புள்ள டாக்டரா இருக்கா. எங்க ஊர்ல எங்க அப்பத்தாலாம் சொல்லும், புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவிப்பது என்றான் பாரதின்னு. அண்ணா நூலகத்தை கட்டுனவங்களும் அதை காப்பாத்தினவங்களும் தான் புண்ணியவாங்க. இப்போ இருக்க ஆட்சியாளர்கள்லாம் அண்ணா நூலகத்தில் இருக்கு பாருங்க அந்த மொத எழுத்து ஆ, அதை சொல்றதுக்கு கூட தகுதி இல்லாதவங்க. அந்த எழுத்தை கூட அவங்களால காப்பாற்ற கூட முடியலையா.